நெல்லை மாவட்டம் மலைப்பகுதிகளில் பெய்யும் தொடர் மழை காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தாமிரபரணி ஆற்றில் 7000 கன அடி வரை நீர் செல்ல வாய்ப்பு உள்ளதாகவும் கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுடலைக்குமார். சுடலைக்குமார், வணக்கம். நெல்லை மாவட்டங்களில் மழையின் அளவு எவ்வாறாக இருக்கிறது? அணைகளின் நீர் இருப்பு குறித்த விவரங்கள் எவ்வாறாக இருக்கின்றன? என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள் மக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது? முழுமையா பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாவட்டத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக குறிப்பாக மாஞ்சோலையில் 45 மில்லிமீட்டர் மழையளவு பதிவாகியிருக்கிறது. இன்று காலை வரை காக்காட்சி என்ற பகுதியில் 52 மில்லிமீட்டரும், நாலுமுக்கு பகுதியில் 68 மில்லிமீட்டரும், ஊத்து பகுதியில் 48 மில்லிமீட்டர் மழையளவானது பதிவாகியிருக்கிறது. இந்த இடங்கள் அனைத்துமே நீர்பிடிப்பு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேல் உள்ள பகுதிகள். தொடர்ந்து அங்கு பெய்து வரும் அந்த கனமழையின் காரணமாக அணைகளுக்கு வரக்கூடிய நீர்வரத்தும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக 143 அடி உயரம் கொண்ட பாபநாசம் அணை நீர்மட்டம் தற்பொழுது 142.20 அடியாக உள்ளது. அணைக்கு வினாடிக்கு 1753 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று 156 அடி உயரம் கொண்ட சேர்வலார் அணையின் நீர்மட்டத்தை பொறுத்தவரையில் 150.65 அடியாக உள்ளது. 118 அடி உயரம் கொண்ட மணிமுத்தாறு அணையின் நீர்மட்டம் 114.29 அடியாக உள்ளது. மணிமுத்தாறை பொறுத்த 240 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது வினாடிக்கு. அது மட்டுமின்றி மணிமுத்தாறிலிருந்து 2000 கன அடி நீரும், பாபநாசத்திலிருந்து 1505 கன அடி நீரும் அணையிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. இதே போன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாகவும் அணைகள் தாமிரபரணி ஆற்றை பொறுத்தவரையில் 5000 முதல் 7000 கனஅடி நீர் செல்ல வாய்ப்புள்ளதாகவும், எனவே பொதுமக்கள் தாமிரபரணி ஆற்றுக்குள் இறங்க வேண்டாம், கால்நடைகளையும் இறக்க வேண்டாம் என்றும், பெருவெள்ள அபாயம் எதுவும் இல்லை என்றும், இன்னும் ஓரிரு நாட்களுக்கு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்பதன் காரணமாக கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து இந்த செய்தி குறிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ரீட்டா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.